NextGen நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வராய குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமஹ. சனியினுடைய வக்ர பெயர்ச்சி நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லே அதி மிக உன்னதமான கிரகம் சொல்கிறதா, அதிக பாவத்தன்மை கொண்ட கிரகம் சொல்கிறதா, அல்லது என்ன செய்கிறோமோ அதற்குண்டான தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நீதிமான் சொல்கிறதா, இந்த மூன்று விஷயத்துக்குமே பொருந்திய ஒரு கிரகமான சனி பகவானை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சனியினுடைய வக்ரகதியாக என்ன மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. விசுவாவசு ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வரை ஆக பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் இந்த சனி பகவான் மீன ராசியில் வக்கரகதி ஆகிறார். அப்போ வக்ரம்னா என்ன? அப்போ ஒரு கிரகம் தன்னுடைய பாவத்தன்மையிலிருந்து, அது சுபகிரகமாக இருக்கலாம் அசுப கிரகமாக இருக்கலாம், அது அமர்ந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய தன்மை நிலையை பொறுத்து அதனுடைய தன்மை ஏற்கனவே இருக்கக்கூடிய தன்மையிலிருந்து மாறுபடுவது தான் வக்ரம் அப்படின்னு சொல்கிறது. ஒரு நல்லவன் கெட்டவன் ஆகிறது இல்லையா, ஒரு கெட்டவன் நல்லவன் ஆகிறது இல்லையா? அப்போ கெட்டவன் கொஞ்சம் திருந்திய காலங்கள் என்னப்பா மாறிட்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள். அப்போ வக்ரம் என்பது அதனுடைய சுழற்சியை, சுழலும் தன்மையை கொஞ்சம் மாற்றி அமைத்து கொள்வது, அவ்வளோதான். ஒரு வேகம் ஒரு எண்பது கிலோமீட்டர் நம்ம பயணிச்சுன்னு பண்ணுறோம்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தை நம்ம செல்ல போகிறோம். அந்த வேகம் சற்று குறைஞ்சி ஒரு நாற்பது கிலோமீட்டரில் பயணிக்குது அப்படின்னா ரெண்டு மணி நேரத்தில் செல்லக்கூடிய பயணங்கள் நான்கு மணி நேரமாக ஆகும் இல்லையா? அப்போ அதற்கேற்றார் போல் நம்முடைய தேவைகளை நாம் குறைத்து கொள்வதும் எடுத்துக்கொள்வதும் அவசியம் அப்படின்னு சொல்லப்படும். பொதுவாகவே இந்த சனி பகவான் மீனராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் பாகத்தில் குருவுடைய இடத்துல சனி போகிறது மிகப்பெரிய ஒரு தோஷம். ஆல்ரெடி இது எல்லா பதிவிலும் நான் பண்ணிட்டு இருக்கேன். பல பல நிறைய துர்மரணங்களும் நிறைய ஒரு இயற்கை மிதி வீரிய தீரிய சீரல் செயல்களும் இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்களும் நடந்து பல அழிவுகளை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறது. உலகளாவிய விஷயத்திலே பல போர்கள், ஏன் இந்தியாவுக்கே போர்கள், இந்தியா பாகிஸ்தான் போர்கள், அப்போ நிறைய விஷயங்கள் வந்து மைனஸாக தான் நடக்குது.
ஒரு பெரிய ஹோப் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கலை. அதனால் இந்த வக்கர பெயர்ச்சி இந்த வரக்கூடிய நாட்களில் பன்னெண்டு ராசிக்கும் எந்த வகையில் சாதகம், எந்த வகையில் பாதகம். நம்ம இப்போ கொடுக்க போகிற ப்ரொடக்ஷன் வந்து பன்னெண்டு ராசியை மையப்படுத்தி சனி பகவானை மையப்படுத்தி தான் கொடுக்குறோம். இது ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு forty percentage thirty five percentage தான் பொருந்தும். உங்களுடைய சூழ்நிலை இப்போ என்ன கரண்ட்டில் நடக்குது, உங்களுடைய சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இருக்கார், எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறார், எந்த வகையில் பாதுகாப்பாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கோங்க. மிதுனராசி அன்பர்களே, என்ன மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய வக்கரம் என்பது எவ்வகையில் சாதகம் எவ்வகையில் பாதகம் அப்படின்னு பார்த்துக்கலாம். இவ்வளோ காலமாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனத்தில் நிறைய பிரச்சனை சார். செட்டே ஆக மாட்டேங்குது. நான் மாட்டும் வாடகை வீடு மேலே மாற்றி மேலே மாற்றி மாற்றி வந்துன்னு இருக்கேன் சார். எனக்கு ஒரு சொந்த வீடு அமைய மாட்டேங்குது சார். சொந்த வீடு அமைய மாட்டேங்குது. வண்டி மேலே வண்டி வாங்கி நிறைய லாஸ் அப் ஆகிட்டேன் சார். ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணுறேன், நிறைய லாஸ் வருது, எனக்கு லாபமே வரமாட்டேங்குது. ரியல் எஸ்டேட்டில் எப்படியாவது நான் ஜெயிச்சுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல கஸ்டமர் வரமாட்றாங்க. வா அவனுடைய வாழ்க்கையில் ஒரு கமிஷன்றதை நான் வாங்குறதே இல்லை சார். இவ்வளோ நாள் என் வீட்டு பணம் தான் சார் தீருது. இதெல்லாம் எவ்வளோ பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம், இடம் விற்காத இருக்குது சார், இடம் விற்கவே மாட்டேங்குது. ஆமாம், இடம் விற்றாலாவது இதை விற்றுட்டு இன்னொரு இடத்த வாங்கி ஏதாவது ஊட்ட கட்டலான்னு பார்க்குறேன், அதுக்கும் முடிய மாட்டேங்குது, அந்த பிரச்சனையும் முடிய மாட்டேங்குது. நீண்ட நாட்களாக நான் வந்து வெளிநாடு போகணுன்னு நினைக்கிறேன் சார். அதுக்குண்டான வாய்ப்புகள் எனக்கு இருக்கா? வெளிநாடுக்கு போவேனா போக மாட்டேனா? அந்த வாய்ப்புகள்லாம் எனக்கு எப்போ கிடைக்கும்? இந்த மாதிரி விஷயங்கள். சரியான தூக்கம் இல்லை சார். அப்போ என்ன பண்ணுறது? அப்போ எனக்கு வந்து விமானத்தில் வேலை கிடைக்குமா, கப்பல் துறையில் வேலை கிடைக்குமா? இதெல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு முதல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்களை இந்த சனியினுடைய வக்கரங்கள் முதல்ல உங்களுக்கு தரப்போகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு கால்நடையில் பண்ணை தொழில் செய்கிறாங்க இல்லையா, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, முயல் பண்ணை. அப்போ பண்ணை வியாபாரிகளுக்கு அபரீத வளர்ச்சியை கொடுக்க போகிறது. வீடு கட்டி விற்பனை செய்கிறாங்க இல்லையா, இந்த இடம் வாங்கி மனை வாங்கி அதில் வீடு கட்டி விற்பாங்க. இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம்.
தொலைதூர பயணம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்க, வெளிநாட்டு வேலைக்காக எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்க, இந்த பைலட் ஆகணும்னு நினச்சின்னு இருக்கக்கூடியவங்க, கப்பல் துறையில் மாலுமிகளாக போகணும் அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறவங்க, அப்போ அந்நிய தேசத்தில் முதலீடு பண்ணக்கூடியவர்கள், அந்நிய பொருட்களை வாங்கி விற்பவர்கள், அப்போ பிற மொழி சார்ந்து தொடர்பு உடையவர்கள். நான் பல கண்டம் போயிட்டேன், பல தேசம் போயிட்டேன், பல நாடுகளுக்கு நான் பயணம் பண்ணிட்டேன். அப்போ அந்த மாதிரி துறைகள் இருக்கிறவர்கள், இவர்களுக்கு எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றி. இந்த வார்த்தை தாராளமாக நாம் சொல்லலாம் மிதுன ராசி நேயர்கள். இப்போ தான் ஒரு இடத்துல நீங்கள் வந்து செட்டில் ஆக போகிறீங்க சார். ஆமாம், ஓடந்து போதும், ஆடந்து போதும், பாடந்து போதும், ரொம்ப கடுமையான முயற்சிகள் செஞ்சது போதும். எலி வலையானாலும் என்ன பண்ணணும், தனி வலை வேணும். இதுதான் பழமொழி, ஜோதிடத்தில் இதெல்லாம் ஒரு பழமொழி. அப்போ வந்து சொந்த வீடு அமைவதற்குண்டான பாக்கியங்களை இந்த சனியினுடைய வக்ரம் இந்த மிதுன ராசிக்கு கொடுத்தே தீரும். இதான் சான்ஸ் உங்களுக்கு, நீங்கள் பிடிச்சிக்கலாம், தைரியமாக செயல்படுங்க, உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். எல்லை தாண்டிய விஷயங்கள் அத்தனையுமே வெற்றியாகும். ஆமாம், எல்லை தாண்டிய விஷயங்கள், சொந்த ஊரை காட்டிலும் அந்த எல்லைக்கல்லை தாண்டி ஒரு விஷயம் நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, இடம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது எப்பொழுதுமே வெற்றியை தரும்ன்றதை முதல்ல நினச்சி. தாயாரினுடைய வழிவகையால் வரக்கூடிய உறவுகளால் இப்பொழுது சகல சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஆமாம், எப்பயோ வாங்கி வச்ச சார் இடம் எங்கள் அம்மா பேரில் இருக்குது சார், அந்த இடம் எனக்கு பலிதமாகுமானா இப்போ தாராளமாக சொல்லலாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், அந்த இடத்தால் உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சொந்த ஊரில் உங்களுக்கு இப்போ தான் ஒரு கௌரவமே கிடைக்கும் சார். இவ்வளோ காலம் கூட உங்களை மதிக்காதவங்க கூட என்ன பண்ணுவான்னா இப்போ உங்களை மதிக்க ஆரம்பிப்பான், மதிப்பு கொடுப்பான் சார். உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு தரும் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாம் முதல்ல. ஆமாம், நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும், தாம்பத்திய சுகம் நல்லா இருக்கும் சார். கணவன் மனைவி கூட உள்ள தாம்பத்திய சுகம் நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். பட் ஓகே சரி, பாசிட்டிவ்லாம் சொன்னீங்க குருஜி, எங்கே சார் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா தொழிலில் வரக்கூடிய பார்ட்னர்ஷிப்பில் இப்போ கவனமாக இருக்க வேண்டும். பார்ட்னர்ஷிப், ஒரு கூட்டு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அதில் கவனமாக இருக்க வேண்டும். டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கணும், லாபம் வருதா நஷ்டம் வருதா இதெல்லாம் சரியாக இருக்கணும். வேலை ஆட்கள் அமர்த்தக்கூடிய வேலை ஆட்கள் கிட்ட கவனமாக இருக்க வேண்டும். ஆமாம், திருட்டு குணமுள்ள வேலையாட்கள் அமருவார்கள் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாம்.
மறுமணம், இரண்டாவது திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் இப்போ கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே தான் சார் ஒரு திருமணம் நடந்து முடிஞ்சு நிறைய பாதிப்புகளை கொடுத்து அதிலிருந்து வெளில வர்றதுக்கே எனக்கு பெரிய ஒரு பெரிய டைம் எடுத்துக்கிச்சு, என்னுடைய மனமே நிறைய பாதிக்கப்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு எல்லாமே இந்த இரண்டாவது திருமணம் இப்பொழுது அதுலேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் கையாள வேண்டும் அப்படின்ற விஷயம். இப்போ வரக்கூடிய கலத்திரம், கணவன் மனைவி இந்த ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இதுதான் உங்களுடைய சோதனை காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் கணவனுக்கு நிறைய அஃபைர் உண்டாகும், மனைவிக்கு நிறைய தொடர்புகள் ஏற்படும். இதெல்லாம் நடக்கும் சார், நடந்து தான் ஆகும் சார், வேறு ஆப்ஷன் கிடையாது. ஆமாம், என்ன நடக்கணுன்றது விதியோ அது இப்போ நடக்கும், அதை அனுபவித்து தான் தீர வேண்டும். கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த உறவுகளில் ஒரு அஃபைர் என்பது கண்டிப்பாக உண்டாகும். ஆமாம், அது நடக்க போகிறதுன்றது விதி. அப்போ தெரிஞ்சுக்கணும், நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கணுன்றதை தான் ஒரு விதியாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஆமாம், முதல்ல ஆமாம், கூட்டுத் தொழில்கள் சட்ட சிக்கல்கள் உருவாகும், இடம் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும், காதல் தோல்விகள் உருவாகும். அப்போ யாரோ ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் செய்வார்கள், இதில் மாற்று கருத்தே கிடையாது. கண்டிப்பாக ஆணாக இருந்தால் பெண் நம்பிக்கை துரோகம் செய்வாள், பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்கள் நம்பிக்கை துரோகம் செய்வார்கள். ஆமாம், இதிலிருந்தெல்லாம் நீங்கள் பாதுகாக்கப்படணும், பாதுகாக்கணும் அப்படின்னா எப்பொழுதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால் அவர்கள் வெற்றியை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ மலை மேல் உள்ள முருகன், அப்போ பழனி ஆண்டவன், திருச்செந்தூர் முருகன், உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய ராசிப்படி எந்த முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தருமோ அந்த முருகனுடைய வழிபாடை எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.